இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மருத்துவரை கத்தியால் குத்திய நபர் புதுச்சேரி மருத்துவமனையில் பரபரப்பு. எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளனர். புதுச்சேரி பிரச்சாரத்தில் நட்டா தாக்கு. காங்கிரஸை மோடி அழிக்க நினைக்கிறார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. புதுச்சேரி அரசு மருத்துவமனை மருத்துவரை குடிபோதையில் கத்தியால் குத்திய நபரால் பரபரப்பு. மேலும் பாதுகாப்பு வழங்க கோரி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மருத்துவர்கள் பணியை புறக்கணித்ததால் நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் அவதி அடைந்து திரும்பி சென்றனர். புதுச்சேரி பாவாணர் நகரை சேர்ந்தவர் வினோத்குமார். இவரது மகன் மகேஷ் கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். இதற்காக அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் தனது மகனை பார்ப்பதற்காக வினோத்குமார் இரவு அரசு மருத்துவமனைக்கு குடிபோதையில் சென்றுள்ளார். இதனை தட்டி கேட்ட அவரது மனைவியையும் சகோதரியையும் அவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு இருந்த மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் அவரை அங்கிருந்து வெளியேற்றினர். குடிபோதையில் வெளியே வந்த அவர் ஆத்திரத்தில் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு நின்றிருந்தார். அப்போது மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்த மருத்துவர் நவீனின் கழுத்தில் திடீரென குத்தினார். இதில் பலத்த காயமடைந்த அவர் கூச்சலிட்டதை தொடர்ந்து அருகில் இருந்த புறக்காவல் நிலைய போலீசார் மற்றும் பொதுமக்கள் விரைந்து சென்று அவரை பிடித்து பெரிய கடை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் மருத்துவர் நவீனை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே அரசு பொது மருத்துவமனை மருத்துவர்கள் தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க கோரியும் உரிய பாதுகாப்பும் வழங்க கோரி சுமார் ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். இதனால் சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் மருத்துவம் பார்க்காமல் திரும்ப சென்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீ ராமுலு ஆகியோர் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு சிகிச்சையை தொடங்கினர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நாட்டில் உள்ள பெரும்பாலான எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா புதுச்சேரி பாஜக வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற ரோட் ஷோவில் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பாஜக தேசிய தலைவர் J P Nadda road show நடத்தினார். பழைய பேருந்து நிலையத்தின் அருகில் இருந்து துவங்கிய ரோட் ஷோ அண்ணா சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றது.
வழிநெடுகிலும் பாஜகவினர் வண்ண வண்ண பூக்களை தூவியும் தமிழர்களின் கலைகளான தப்பாட்டம், மயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் நட்டாவிற்கு வரவேற்பு அளித்தனர். ரோட் ஷோ முடிவில் சிறப்புரையாற்றிய ஜே பி நட்டா அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ந்த இந்தியாவாக மாற்றுவதற்கும் கடந்த பத்தாண்டுகளில் அரசியல் கலாச்சாரத்தை பிரதமர் மோடி மாற்றியுள்ளார் என்றும், நீண்ட காலமாக ஜாதி மதங்களை வைத்து அரசியல் செய்த காங்கிரஸ் அரசுக்கு முடிவு கட்டியது பாஜக அரசுதான் என்றும், கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து கிராமங்களும் சாலைகள் மற்றும் அடிப்படை வசதிகளில் கொண்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது, விவசாயிகளின் உதவித்தொகை அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினர் பெரும்பாலானோர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளார்கள் என்றும், இவர்களுக்கா உங்களது ஓட்டு, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காங்கிரஸை கண்டு மோடி பயப்படுகிறார், அதனால் காங்கிரஸை அழிக்க நினைக்கிறார் என காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மிக முக்கியமான தேர்தல் இது. சுதந்திரத்திற்கு பிறகு எந்த ஒரு உள்துறை அமைச்சருக்கும் இவ்வளவு துறைகள் ஒதுக்கியதில்லை. சிபிஐ அமலாக்கத்துறையை தவறாக கையாண்டு தங்களுக்கு எதிராக பேசுபவர்களை பழிவாங்குகிறார் அமித்ஷா. இதனால் ஒவ்வொரு மாநிலமாக சென்று ஜனநாயகத்தை பாதுகாக்க பாடுபடுகிறோம். மோடி கொடுக்கும் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய் என கூறிய அவர், மோடி எங்கு சென்றாலும் காங்கிரஸை குறை கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எந்த காந்தி குடும்பம் நாட்டை ஆண்டது என கேள்வி கேட்ட கார்கே, காங்கிரஸை கண்டு மோடி பயப்படுகிறார், அதனால் காங்கிரஸை அழிக்க நினைக்கிறார் என்றார். ஜனநாயகத்தை காக்க கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுகிறார் என தெரிவித்த கார்கே, தேர்தல் கருத்து கணிப்புகளுக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை என்றும், மோடியை போல எண்ணிக்கை கூற விரும்பவில்லை, கணிசமான இடங்களை பெறுவோம் என கேள்வி ஒன்றிற்கு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடக்கும், சாத்தியமில்லை என்றார். அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே புதுச்சேரி வருகை. காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உற்சாக வரவேற்பு. புதுச்சேரியில் தற்போது லோக்சபா தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி அனைத்து தரப்பு அரசியல் கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே புதுச்சேரி வருகை புரிந்தார். இதனையொட்டி புதுச்சேரி முழுவதும் அவரை வரவேற்கும் விதமாக அனைத்து தொகுதி காங்கிரஸ் கட்சியினரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் தர்மாபுரி கண்ணன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் தர்மபுரி பகுதியிலிருந்து முருகா தியேட்டர் வரை இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கினர். தொடர்ந்து முருகா தியேட்டர் பகுதியிலிருந்து நடைபயணமாக கட்சி கொடியுடன் பதாகைகளை ஏந்தியவாறு அவரை உற்சாகமாக வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு முத்தமிழ் நகர், மேட்டுத்தெரு உள்ளிட்ட பகுதியில் பாஜகவினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து சேதராப்பட்டு முத்தமிழ் நகர், மேட்டுத்தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் பாஜகவினர் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தங்கராசு, பாமக சீனிவாசன், ராமலிங்கம், சேதராப்பட்டு புருஷோத்தமன், ஏழுமலை, பாஸ்கர், தேவராசு, சேகர், சோமசுந்தரம் உட்பட பாஜக கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதி மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். பிச்சவீரான்பேட்டில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு ஏற்பாட்டில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு பிச்சவீரான்பேட் பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மோர் வழங்குதல் நிகழ்ச்சியும், ஊர் மக்களின் சுகாதாரத்தை பேணி காக்கும் வகையில் ஊரை சுத்தம் செய்தல் நிகழ்ச்சியும், ஊர் இளைஞர்களை நல்வழிப்படுத்த படிப்பிலும் விளையாட்டிலும் கவனம் செலுத்த ஊக்குவித்தல் போன்ற நிகழ்ச்சிகளை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரான்பேட் கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிகளை டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர் மற்றும் சமூக சேவகர் சசிபாலன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் தங்கள் ஊரை சுத்தமாக வைத்துக் கொள்வதாக உறுதிமொழி ஏற்றனர். அதன் தொடக்கமாக சசிபாலன் அதற்கான உபகரணங்களை பிச்சைவீரான்பேட் மீனாட்சி அம்மன் கோவில் முன்னிலையில் வழங்கி தூய்மை பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் இறுதி கட்டமாக பிச்சைவீரான்பேட் இளைஞர்களுக்கு படிப்பு சம்பந்தமாகவும் விளையாட்டு சம்பந்தமாகவும் ஊக்கமளித்தார். அப்பொழுது பிச்சைவீரான்பேட் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடுவதற்கு மைதானத்தை சீரமைக்க சசிபாலனிடம் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்ற சமூக சேவகர் உடனடியாக அதற்காக ஏற்பாடு செய்தார். நிகழ்ச்சிகளின் நிறைவாக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்த டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்புக்கு சசிபாலன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்தனர்.
இதில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, முருங்கப்பாக்கம் வார்டு கழக செயலாளர் அப்பு, தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், மாநில நிர்வாகிகள் பாண்டுரங்கன், தட்சிணாமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் பாலன், வார்டு கழக செயலாளர் பாலு, ஜெயக்குமார், முருங்கப்பாக்கம் வார்டு நிர்வாகிகள் தமிழ் ராஜி, பிரபு, தணிகைவேல் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தேமுதிக நிர்வாகி லூர்துசாமி, பிரவீன் மற்றும் கழக உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தார்கள். மங்களம் தொகுதி பங்கூரில் பூத் நம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய பகுதிகளில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூரில் பூத் நம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரசாந்த், வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி தொகுதி தலைவர் நேதாஜி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் மணிமொழி உட்பட மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். சித்திரை மாத பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக சித்திரை மாத பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, ரகுமான், மாரிசன், ராஜகோபால், பாலாஜி, விஜயா, மாலதி, இந்துமதி மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கோபாலன் கடை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு, கோபாலன் கடை, அம்மா நகர், அன்பு நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, பாலகிருஷ்ணன், தணிகை மலை, முத்துகிருஷ்ணன், உத்ராபதி, மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்திற்கு ஓட்டு பிச்சை கேட்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து நடைபயணம் மேற்கொண்டார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாலி சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வந்தார். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் பெரிய கோவிலில் தனது பிரச்சாரத்தை நூதனமான முறையில் தொடங்கினார். இதில் சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்திற்கு ஓட்டளிக்க வேண்டி பொதுமக்களிடம் பிச்சை ஓட்டு கேட்டு நூதனமான முறையில் வாக்குகளை சேகரித்தார். மேலும் தலையில் வாளியை வைத்துக் கொண்டும் தனது உடம்பில் புதுச்சேரி மக்கள் வாலி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தனது உடம்பில் பதாகைகளை கட்டிக்கொண்டு கையில் தட்டுடன் வாலி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி ஓட்டு பிச்சை கேட்டு வாக்குகளை சேகரித்தார். மேலும் என்னை போன்ற ஏழை குடிமகனை தேர்ந்தெடுத்தால் நிச்சயம் உங்களுக்கு உதவும் வகையில் எனது பணியை ஆற்றுவேன் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்திரா நகர் தொகுதி திலாஸ்பேட்டை பகுதியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி திலாஸ்பேட்டை பகுதியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரமாக வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். இதில் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் காந்தி, தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன், அவைத்தலைவர் கோதண்டராமன், பொருளாளர் பிரபு, துணை செயலாளர் சுப்பிரமணியன், பிரதிநிதி தேவநாதன், ஜெகநாதன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்லத்துரை, ஜெகதீசன், பூபாலன், ராஜ்குமார், ராதாகிருஷ்ணன், இந்திரா நகர் தொகுதி கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மருத்துவரை கத்தியால் குத்திய நபர் புதுச்சேரி மருத்துவமனையில் பரபரப்பு. எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளனர். புதுச்சேரி பிரச்சாரத்தில் நட்டா தாக்கு. காங்கிரஸை மோடி அழிக்க நினைக்கிறார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.